அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து நம்ம வந்து சுலாசி மசீது ஃபிஹில தான் வசன்கள் ஃபுல்லுமே அல்லாஹ்வுடைய உதவியால் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதில் இப்போ நம்ம எத்தனாவது வகை பார்க்க போகிறோம்? ஆனால் சுலாசி மசீது ஃபிஹில எத்தனை வகையாக பிரித்தாங்க? இங்கே பாருங்கள். முதல் வகையில் அதற்கு மூன்று வசன் இருக்குது அப்படி சொன்னாங்களா? அது எத்தனை எழுத்து கொண்டு இருக்கும்? அதனுடைய மாலி நாலு எழுத்து கொண்டு இருக்கும், அப்படி தானே? அப்புறம் ரெண்டாவது வகை பாருங்கள். அதுக்கு எத்த எத்தனை வசன்கள்? ஐந்து வசன்கள்னு சொன்னாங்க. ஐந்து வசன்கள் அதில் இருக்கும் அப்படி சொல்லி சொன்னாங்க, அப்படி தானே? சொல்லிட்டு அந்த ஐந்து வசன்கள் எத்தனை எழுத்துக்களை கொண்டதுன்னு சொன்னார். இங்கே பாருங்க, அலா ஹம்சத்தி அருஃபின், ஐந்து எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்கும். சரிங்களா? முதல்ல நாலு எழுத்துக்கள், ரெண்டாவது வகை ஐந்து எழுத்துக்கள், மூணாவது வகை. இப்போ மூணாவது வகை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு நாலு வசன்கள். அதனுடைய மாலி எத்தனை எத்தனை எழுத்து கொண்டா இருக்கும்? சித்தத்தி அருஃபின், ஆறு எழுத்துக்கள். மொதல் வகைக்கு மூணு இது பார்த்தோம், அப்படிதானே? மூணு வசன் பார்த்தோம். அக்கிரம, கர்ரம, காரம, அப்படிதானே பார்த்தோம். ரெண்டாவது வகைக்கு எத்தனை? அஞ்சு எழுத்துக்கள். அஞ்சு எழுத்துக்கள், ஐந்து வசன்கள். இதுக்கு நாலு வசன்கள், ஆறு எழுத்து கொண்டது. இப்போ பாடத்துக்குள்ளே போவோம். அந்நவு சாலிசு, மூன்றாவது வகை ஃபயலுன், ஃபயலாக இருக்கும். காண மாளிகை அலா சித்தத்தி அருஃபின், ஆறு எழுத்துக்கள் மீது அதனுடைய மாலி இருக்கும். வசாயிது, இன்னும் அதிகப்படியானது. ஃபீஹி சலாசத்து அராஃபின் ஆருஃபின். வசாயிது இன்னும் அதிகப்படியானதாக, ஃபீஹி அதிலே, சலாசத்து ஆருஃபின் மூன்று எழுத்துக்கள் அதிலே அதிகப்படியானதாக இருக்கும். லஹு அர்பாத்து அவுசானின், அதற்கு நாலு வசன்கள் இருக்குது. வசன்கள்னு சொல்லலாம், இல்லை அபுவாபின் நாலு பாபுகள் இருக்குன்னு கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சொல்லிக்கலாம். அவ் அல் அவ்வளு, அதில் முதலாவது என்ன? வசனு இஃப்தால இஸ்த இஸ்தஃபாயில வசனு இஸ்தஃபாயில இஸ்தஃபாயில வசன் இஸ்திஃபாலி இஸ்திஃப் இஸ்திஃப் ஆலி பாபு இஸ்திக்ராமி போல. சரிங்களா? அசாயிது அதிலே ஃபி ஹம்சத்து வசீனு வத்தாஃபி அவ்வளி, ஆரம்பத்திலே அதில் எதெல்லாம் அதிகப்படியாக இருக்கும்? ஆரம்பத்திலேயே ஹம்சா இருக்கும், சீன் இருக்கும், தே இருக்கும். இந்த மூணுமே ஆரம்பத்திலே அதிகப்படியாக வந்துடுது. இப்போ ஃபயல தான் அசல் எழுத்து. அதில் ஹம்சா அதிகப்படியாக இருக்குது, சீன் அதிகப்படியாக இருக்குது, தே அதிகப்படியாக இருக்குது. இஸ்தஃபாயில வசன் இஸ்திஃபி ஆலி இஸ்திஃப் ஆலினா இஸ்திஃப் ஆலி பாபு இஸ்திக்ராமி போல. தஸ்ரீஃபு அதனை திருப்புவது எப்படி?
இஸ்தக்ரம வசன் இஸ்தக்ரம இஸ்தக்ரீம் இஸ்திக்ராமன் ஃபஹும் முஸ்தக்ரீமுன் இஸ்துக்ரீம் இஸ்தக்ரம் இஸ்திக்ராமன் ஃபஹும் முஸ்தக்ரமுன் இஸ்தக்ரீம் லி இஸ்தக்ரீம் லி உஸ்தக்ரீம் லா தஸ்தக்ரீம் லா இஸ்தக்ரீம் லா இஸ்தக்ரம் லா இஸ்தக்ரம் இஸ்தக்ரம சங்கை செய்ய தேடினான். இது இப்போ என்னென்ன அர்த்தங்களுக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நோட்டை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், அல்லாவுடைய உதவிகளை பார்க்க போகிறோம். பெரிய கேமராக்கள் இருந்துச்சுன்னா அல்லாவுடைய உதவிகளை உங்களுக்கு போர்டு மாதிரி ரெடி பண்ணி கூட சொல்லலாம். இப்போ அல்லாவுடைய உதவியெல்லாம் இப்போ இதுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? பாருங்கள், இஸ்தஃபாயில வசன் அப்படிங்கிறது வந்து இந்த வசன் வந்து கிட்டத்தட்ட எட்டு விதமான கருத்தை வந்து தருமா. ஃபஸ்ட்டு தேடுதல் என்ற அர்த்தத்தை தரும். இப்போ இஸ்தக்ரம சங்கை செய்ய தேடினான்னு பார்த்தோமா, இஸ்தாஃபர்த்து நான் பாவ மன்னிப்பு தேடினேன். அப்போது மன்னிப்பு தேடுதல்ங்கிற அர்த்தத்தின் மீது வருது. அதுக்கடுத்து பாருங்கள், மாறுதல் என்ற அர்த்தத்தை தரும். அஸ் தஹஜரத் தீனு மண் வந்து கல்லாக மாறியது, மண் கல்லாக மாறியது. அதுக்கடுத்து பாருங்கள், மூணாவது பெற்றுக்கொள்ளுதல் என்ற அர்த்தத்திற்காக வரும். இஸ் தக்ரம் து ஹாலிதன் ஹாலிதை கண்ணியமானவனாக நான் கண்டேன். இஸ் தக்ரம் து நான் கண்டேன். சரிங்களா? இந்த மாதிரி அர்த்தத்தையும் கொடுக்கலாம். அப்புறம் நாலாவது ஒரு வாக்கியத்தை சுருக்கமாக சொல்கிறதுக்கும் பயன்படுத்தப்படும். இஸ் தர்ஜா அப்படின்னா இன்னா இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜூன் அந்த அர்த்தத்துக்காக வருமா. அதுக்கடுத்து பாருங்க, அஃபால என்ற வசனில் உள்ள கட்டளையை ஏற்று நடத்தல்ங்கிறது மாதிரி வருமா. சரிங்களா? அஹ்கம் து ஃபஸ்ட் அஹ்கம அதை உறுதிப்படுத்தினேன், அது எனவே அது உறுதியானது, இந்த மாதிரி அர்த்தத்தையும் தரும். என்ன அஃபால என்ற வடிவத்தில் உள்ள பொருளையும் தரும். அஜாப இஸ்தஜாப, அஜாபவும் பதிலளித்தான், இஸ்தஜாபவும் என்ன செஞ்சான், பதிலளித்தான். அதுக்கடுத்து ஏழு அதிகம் என்ற கருத்தையும் தருமா. இஸ்தக்பர ஹாலிதும் ஹாலிதிற்கு அதிகம் பெருமை பிடித்துள்ளது, இல்லை ஆணவம் பிடித்துள்ளது. எட்டாவது எண்ணுதல் என்ற அர்த்தத்தையும் தருமா. இஸ்தஹ்சன அழகாக எண்ணினான். இப்போ எட்டு அர்த்தங்களுக்காண்டி இஸ்தஃபாயில வசன் வந்து நம்ம பயன்படுத்தலாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மூன்றாவது வகையில் ரெண்டாவது வசனை நம்ம பார்க்க போகிறோம். வசனம் இஃப் அவ் ஆயில இஃப் அவ் ஆயில வசன் அசாயிது ஃபி ஹம்சத்தில் ஃபில் அவ்வளி ஆரம்பத்தில் ஹம்சா அதில் அதிகப்படியானதாக இருக்குது, வல் வாவு இன்னும் வாவு அதிகப்படியானதாக இருக்குது. ஹர்ஃபு மின் ஜின்சி ஃபேலிஹி பைன ஐனி வல்லாமி ஐன் கலிமாவுக்கும் லாம் கலிமாவுக்கும் மத்தியில் அதனுடைய ஃபேலி ஃபேலில் உள்ள ஐன் கலிமா ஒரே இனத்தை சார்ந்த எழுத்தாக இருக்கான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இஃப் அவ் அல ஹம்சா அதிகப்படியாக இருக்கா? வாவ் அதிகப்படியானதாக இருக்கா? ஐன் களிமாவும் இந்த ஐன் களிமாவும் ரெண்டு இருக்கா? புரியுதா? அதான் சொல்கிறாங்க. ஏன்னா இஃப் அவ் அல் ஹசன் அவ் இஃப் அவ் அல் வசன் இஃப் ஐ ஆலி பாபு எஹசிசானி போல. அப்போ ஹம்சா அதுக்கடுத்து இந்த வாவ் ஐன் களிமா ரெண்டு எப்படி இருக்குது? ஒரே மாதிரி இருக்குது. தஸ்ரீஃபுக்கு அதனை சர்ச் செய்வாய். எஹசௌசன எஹசௌசின் எஹசிசானன் ஃபகு முஹசௌசினு எஹசௌசின் லி எஹசௌசின் லா தஹசௌசின் லா எஹசௌசின். இதில் எந்தெந்த ஃபேலெல்லாம் நீங்கள் லாசிமாக பாக்கியலோ அந்த ஃபேலெல்லாம் பெரும்பாலும் லாசிமாக தான் வரும். இகுமர்றங்கிற ஒரு ஃபேலை நீங்கள் லாசிமாக பார்த்தீங்களா? இன்ஃபேல அப்படிங்கிறத நீங்கள் லாசிமாக பார்த்தீங்களா? ஏன்னா மறந்துடக்கூடாது, சரிங்களா? இந்த மூணையும் வச்சு சேத்தாக்கில் சொல்கிறேன்னா வசனும் இஃப் ஆல்ல மூணாவது வகை வசனும் இஃப் ஆல்ல அசாயிது ஃபி ஹம்சத்து ஃபி அவ்வளி. ஆரம்பத்தில் அதில் ஹம்சா அதிகப்படியாக இருக்குது. எதில்? இஃப் ஆல்ல வல்ல அலிஃபு பைனல் ஐனி லாமி, ஐன் கலிமாவுக்கும் லாம் கலிமாவுக்கும் மத்தியில், அதாவது ஐன் கலிமாவுக்கு மத்தியில் லாம் கலிமாவுக்கு மத்தியில் ஒரு அலிஃப் இருக்குது, அப்படி தானே இருக்குது? ஐன் கலிமா இது லாம் கலிமா, இதுக்கு மத்தியில் என்ன இருக்குது? ஒரு அலிஃப் இருக்குது. இப்போ ஹர்ஃபு மின் ஜின்சி லாமி, லாம் கலிமா ஒரே இனத்தின் சார்ந்த எழுத்தாக இருக்குது, அப்படிதானே? ஆ இல்லைன்னு இருக்குல்ல, ரெண்டு எழுத்து இருக்காதான்னு சொல்கிறாங்க. லாமி ஃபேலி ஃபில் ஆஹிரி, கடைசியில் அதனுடைய ஃபேல் ஃபேலில் லாம் கலிமா ஒரே இனத்தின் நின்றும் எழுத்தாக இருக்குது. இஃப் ஆல்ல இஃப் இ லாலி, இது இஃப் இ ஆலி மறந்துடக்கூடாது, சரிங்களா? எஹஸ் அதாவது இஃப் அவ் அல இஃப் இ ஆலி எஹசி சாணி, இது இஃப் ஆல்ல இஃபி லாலி இஹ்மி ராரி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? தஸ்ரீஃபு அதனை சர்ச்சை இஹ்மார்ற இஹ்மார்ரு இஹ்மிராரன் ஃபகு முகுமாருன் இஹ்மார்ற லி எஹ்மார்ற லா தஹ்மார்ற லா எஹ்மார்ற. எஹ சௌசன சொர சொரப்பானான், இஹ்மார்ற அதிகம் சிவந்தான். இதை பார்த்து முடிச்சிருங்க, சரிங்களா? அர் ராபி நாலாவது வசனு இஃப் அவ் அல இஃப் அவ்வல வசன் ஐ அசாயிது ஃபீகில் ஹம்சத்துல் ஃபில் அவ்வளி, ஆரம்பத்தில் அதில் ஹம்சா அதிகப்படியாக இருக்குது. வல் வாவும் வல் வாவாணி பைனல் ஐனி வல்லாமி, ஐன் களிமாக்கு மத்தியிலும் லாம் களிமாக்கு மத்தியிலும் ரெண்டு வாவு இருக்கான். இக்காலுலகத்திற்கு கூறப்படும் பாபுல் இஃப் இவ்வாலி அவ்வல் அவசன் இஃப் இவ்வாலி பாபு இஜில் இவ்வாதி போல தஸ்ரிஃபு அதனை சர்ச் செய்வாய். இஜில் அவ்வத அப்போ எஹ சௌசன எஹு மாறுற இஜில் அவ்வத ஏன்னா இன் தலக்க இது எல்லாமே எப்படி தான் இருக்குது?
லாசிமான ஒரு ஃபயலாக தான் இருக்குது, கவனிச்சுக்கணும். இஜிலவ்வத இஜிலவ்விது இஜிலிவ்வாத இஜிலவ்விது இஜிலவ்வித் லி எஜிலவ்வித் லா தஜிலவ்வித் லா எஜிலவ்வித். இஜிலவ்வத விரைந்து சென்றான். என்ன? விரைந்து சென்றான். இப்போ இந்த மூணையும் சேர்த்து வச்சு என்ன அர்த்தத்துக்கு வருதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இஃப் அவ்வல இஃப் அவ்வல இஃப் ஆல்ல, இது வந்து அதிகம் என்ற ஒரே கருத்தை தரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ இஃப் அவ்வல வசனில் இஹு கவு கஃப, அதை பாருங்கள், கோணல் அதிகமானது. இஜில் அவ்வத மிக விரைவாக சென்றான். இஜு வாழ நன்றாக பசுமையாக இருந்தது. அப்போ உங்களுக்கு புரியுதா இது எல்லாமே என்ன அர்த்தங்களுக்காக பயன்படுத்தப்படுதுண்டு? இப்போ நம்ம ருபாய் முஜர்ரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அருபாய் முஜர்ரத் அருபாய் முஜரத் லஹு வசனுன் வாஹிதுன். ருபாய் முஜரத்துக்கு ஒரே வசன் தான். பாபுன் வாஹிதுன் ஒரே ஒரு பாபு தான். வகுவ வசனு ஃபாயிலல ஃபாயிலல வசன் பி ஃபத்தகில் ஃபாயி வல் ஆமேனி, ஃபா கலிமாக்கு ஃபத்தகை கொண்டு இருக்கும். வல் ஆமேனி இன்னும் இரண்டு லாம் கலிமாக்கள் இருக்கும். வ சுக்குனுல் ஐனி அன் கலிமா எப்படி இருக்கும்? சுக்குன் பெற்று இருக்கும். இவ்காலுலகது கூறப்படும் பாபுல் ஃபாயிலலத்தி வ ஃபியலாலி ஃபாயிலல வசன் ஃபாயிலலத்தி பாபு வல் ஃபியலாலி அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை ஃபாயிலல ஃபாயிலலத்தி தஹரஜத்தி போல அப்படி சொல்லிக்கலாம். ஃபாயிலல ஃபியலாலி பாபு திஹ்ராஜி போல இப்படி சொல்லிக்கலாம். சரிங்களா? தஸ்ரீஃபுக்கு அதனை சர் செய்வாய். தஹரஜை தஹரிஜு தஹரஜத்தன் வ திஹ்ராஜன் தஹரிஜும் துஹ்ரிஜை தஹரஜு தஹரஜத்தன் வ திஹ்ராஜன் ஃபஹும் தஹரிஜும் தஹரிஜிலி தஹரிஜிலி தஹரஜி லாத்து தஹரிஜி லாய் தஹரிஜி லாய் தஹரஜி. இது இந்த ஃபைலல வசன் என்ன அர்த்தத்துக்காக பயன்படுத்தப்படுதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, ஃபைலல சுருக்கி சொல்வதற்காண்டி இந்த வசனை வந்து பெரும்பாலும் பயன்படுத்துவாங்களாம். ஏன்னா இப்போ ஹம்தல அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு சொன்னான். இப்போ நான் இதே மாதிரி ஷார்ட்ஸில் சில இது போட்டிருக்கேன், இருங்க உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, பஸ்மல பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று சொன்னான். ஹம்தல அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் என்று சொன்னான். ஹஸ்பல ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று சொன்னான். ஹை அல ஹை அலல் சலா என்று சொன்னான். ஹை ஃபல ஹை அலல் ஃபலா என்று சொன்னான். இப்போ உங்களுக்கு புரியுதா? அர்த்தத்தை சுது சுருக்குவதற்காக இதை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த ருபாய் முசா மசீத் ஃபிகில் உள்ள மூன்று வசனம் பார்த்துருங்க. தஹரஜ என்பது உருட்டினான். என்ன ருபாய் மசீது ஃபிஹி ருபாய் மசீது ஃபிஹி ருபாய் மசீது ஃபிஹி பிஅத்திபாரி பேத்திபாரி அததில் ஹர்ஃபி ஜாயிது ஃபீஹி நவ்வானி. ருபாயி மசீது ஃபீஹில பியத்திபாரி கவனிப்பதை கொண்டு, அததில் ஹர்ஃபி எழுத்துக்களின் எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு ருபாய் மசீது ஃபீஹி ஆகிறது. எழுத்துக்களின் எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு, அதிலே எழுத்துக்களின் எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு அசாயித் ஜாயிது ஃபீஹி அதிலே அதிகப்படியான எழுத்துக்களின் எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு நவ்வாணி இரண்டு வகைப்படும். ருபாய் மசீது ஃபீஹி ஆகிறது. அதிலே அதிகப்படியான எழுத்துக்களின் எண்ணிக்கையை கவனிப்பதை கொண்டு இரண்டு வகைப்படும். அந்நவுல் அவ்வளு ஆரம்ப வகை. அந்நவுல் அவ்வளு ஆரம்ப வகை ஃபேலுன் கான மாளிகை அலா ஹம்சத்தி ஆரூஃபின் ஐந்து எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமா. வசாயிது ஃபீஹி ஹ ஹர்ஃபுன் வாஹிதுன் அதிலே அதிகப்படியாக ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்குமா. வலாகு வசனுன் வாஹிதுன் அதற்கு ஒரே ஒரு வசன் தான். பாபுன் வாஹிதுன் ஒரு பாபு தான். புரிஞ்சுட்டிங்களா? த ஃபாயிலல அந்த ஒரு பாபு மட்டும்தான். அசாயிது ஃபீஹி தா ஃபில் அவ்வளி ஆரம்பத்தில் தே அதிலே அதிகப்படியானதாக இருக்கும். யு காலுலகு பாபு த ஃபாயிலுலி நகு த தஹ்ருஜு போல. த ஃபாயிலல வசன் த ஃபாயிலுலி பாபு த தஹ்ருஜு போல. தஸ்ரீஃபு அதனை சர் செய்வாய். த தஹ்ரஜ த தஹ்ருஜு த தஹ்ருஜன் ஃபஹும் த தஹ்ரிஜும். த தஹ்ரஜ் லி எத்த தஹ்ரஜ் லா தத்த தஹ தத்த தஹ்ரிஜ் லா எத்த தஹ்ரஜ் எத்த தஹ்ரஜ். இதில் இது வந்து லாசிமான ஒரு ஃபேலு. ஏன்னா இதில் வந்து என்ன செய்ய மஜ்ஹூல் என்பது வராது. அதை புரிஞ்சுக்கணும். சேத்தாக்கில் வச்சு அப்ளை மாதிரி சொல்லித்தரேன்னா அது என்ன அர்த்தத்துக்காக பயன்படுத்தப்படுது. அந்நவு சாணி இரண்டாவது வகை. அந்நவு சாணி ஃபேலுன் காண மாளிகை அலா சித்தத்தி ஆரூஃபின். ரெண்டாவது வகையில் வந்து ஆறு எழுத்துக்களின் மீது அதனுடைய மாலி இருக்குமா. வ ஜாயிது ஃபிஹி அதிலே அதிகப்படியாக ஹர்ஃபானி இரண்டு எழுத்துக்கள் இருக்குமா. லகு வசனானி அதற்கு இரண்டு வசன்கள். பாபானி வ வசனானின்னு சொல்லலாம், இல்லை பாபானி ரெண்டு பாபுன்னு சொல்லிக்கலாம், இல்லாட்டி ரெண்டு வசன் சொல்லிக்கலாம். அல்ல அவ்வளு முதலாவது வசன் இஃப் அன்லல இஃப் அன்லல வசன். அசாயிது ஃபீஹி ஹம்சத்து ஃபில் அவ்வளி ஆரம்பத்தில் அதிலே ஹம்சா அதிகப்படியான இருக்குது. நூனு பைனல் ஐனி இன்னும் நூன் ஆகிறது ஐன் கலிமாக்கு மத்தியில் ஐன் கலிமாக்கு மத்தியில் வ லாமில் ஊலா ஆரம்ப லாம் கலிமாக்கு மத்தியில் இருக்குது. இது முதலாம் லாம் கலிமா, இது இரண்டாம் லாம் கலிமா. அதான் ஆரம்ப லாம் கலிமான்னு சொல்கிறாங்க. ஐன் கலிமாவுக்கும் முதலாம் லாம் கலிமாவுக்கும் மத்தியில் ஒரு நூன் இருக்குது, அதான் சொல்கிறாரு. இஃப் அன்லல வசன் இஃப் இன்லாலி பாபு இஹ் ரிஞ்சாமி போல. என்ன காலுலகு பாப இஃப் இன்லாலி இஹ்ரிஞ்சாமி தஸ்ரீஃப் சர் செய்வாய். இஹ்ரஞ்சம் எஹ்ரஞ்சும் இஹ்ரிஞ்சாமன் ஃபுமுரா முகர் அஞ்சுமுன் இஹ்ரஞ்சிம் லி எஹ்ரஞ்சிம் லா தஹ்ரஞ்சிம் லா எஹ்ரஞ்சிம். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க.
ரெண்டாவது வசனு இஃப் அலல்ல அசாயிது ஃபீஹி ஹம்சத்து ஃபில் அவ்வளி. ஆரம்பத்தில் ஹம்சா தான் அதில் அதிகப்படியானதாக இருக்குது. வ ஹர்ஃபு மின் ஜின்சி லாமி ஃபேலிஹி ஃபில் ஆஹிரி. கடைசியில் ஃபேலுடைய லாம் கலிமா ஒரே இனத்தை சார்ந்த எழுத்தாக இருக்குது. யுக்காலில் அதற்கு கூட கூறப்படும் பாபல் இஃப் இலாலி பாபு இக்ஸி இசிராரி போல. தஸ்ரீஃபு அதனை சர்சை இக்ஸ அர்ர இக்ஸ ஐரு இக்ஸிராரன் ஃபஹு முக்ஸ இர்ரும் இக்ஸ இர்ரலி எக்ஸ இர்லலா தக்ஸ இர்ரல எக்ஸ இர்ர. புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்னென்ன அர்த்தத்துக்கு வருதுன்னு அந்த மூணையும் சேர்த்து பார்ப்போமா இன்ஷா அல்லாஹ். த ஃபைலல த தகரஜ பார்த்தோமா, அப்புறம் இஃப் அன்லல இஹ்ரஞ்ச மேது. ஃபைலல என்ற வடிவத்தில் உள்ள கட்டளை ஏற்று நடத்தல்ங்கிற அர்த்தத்துக்காக வரும். தஹ்ரஜ் து ஃப த தஹ்ரஜ உருட்டினேன் உருண்டது. இதை அக்செப்ட் பண்ணி இது இந்த அர்த்தத்தின் மீது என்ன செய்யுது வருது. அதே மாதிரி ஹரஜம் து கௌம ஃபஹ்ரன் ஜம்மு கூட்டத்தினரை ஒன்று திரட்டினான், அவர்கள் ஒன்று திரண்டார்கள். புரியுதா? இதில் உள்ளதை வாங்கி இது இது பண்ணுது அப்படிங்கிறத இந்த ரெண்டும் பார்த்தோம்ல. த ஃபாயில் அளவும் இஃப் அன்லளவும். ஃபாயிலல என்ற ஃபாயிலிருந்து ஏற்று அந்த கட்டளை ஏற்று நடத்தல் என்பது மீது வருதுன்னு பார்க்கோம்ல. அதேமாதிரி இக்ஸார் இஃப் அலல்ல இது அதிகம் என்ற கருத்தை தரும். எக்ஸ அர்ற அப்படிங்கிறது ரோமம் அதிகமாக அதிகம் சிலிர்த்தது, இல்லை மெய் சிலிர்த்தான். மெய் சிலிர்த்தான்னா அந்த ரோமம் அதிகமாக எந்திக்கிறது தானே சொல்கிறாங்க. அதான் அல்லாஹ் எல்லாம் இல்லை அல்லாஹ் தலா இதை உங்களுக்கு விளக்கப்படுத்துவானாக. எளிமையான முறையிலே புரிஞ்சு அதை மற்றவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லரஹ்மான் உங்கள் அனைவருக்கும் தருவானாக. இந்த கல்வி இம்மைக்கான கல்வி பலனுள்ளதாகவும் மறுமைக்கு பலனுள்ளதாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. ஒன்றை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வந்து குரானோட தொடர்புபடுத்தி ஹதீஸோட த தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு கல்வி தான், சரிங்களா? அதனால் இந்த ஃபேல்களை வந்து கஷ்டப்பட்டு படிக்காமல் இஷ்டப்பட்டு படிங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படித்தாலும் இஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அது கஷ்டமாக பெரிய கஷ்டமாக என்ன செய்யாது, நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? நன்மையை நாடி நிறைய எத்தி வைங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்தி அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.